நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்சமயம் கடலூர் மாவட்ட பகுதிகளின் சில இடங்கள் மற்றும் விழுப்புரம் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுவதை நம்மால் தெளிவாக அறிந்து கொள்ள இயல்கிறது. குறிப்பாக புதுச்சேரி மாவட்டத்திற்கு அப்படியே மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள், சில பகுதிகளில் இன்னும் தீவிரமான மழை மேகங்களை கூட நம்மளால் பார்க்க முடியுது. இந்த மழை மேகங்களினுடைய நகர்வை பொறுத்தவரையில் அந்த மழை மேகங்கள் கிழக்கு நோக்கி தான் பயணிக்க இருக்கிறது. புதுச்சேரி மாவட்ட மழை வாய்ப்புகள் தொடர்பாகவும் விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்ட வடக்கு பகுதிகளின் மழை வாய்ப்புகள் தொடர்பாகவும் இன்றைய பிற்பகல் நேர காணொலியிலேயே அடுத்த 24 மணி நேர மழை வாய்ப்புகளில் நம்ம தெளிவாகவே விவாதித்திருந்தோம். இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா விழுப்புரம் மாவட்டத்தில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது எனப்படக்கூடிய விஷயம் என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். அதில் மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க முடியாது. சில நிமிடங்களுக்கு முன்பாக உளுந்தூர்பேட்டை, திருக்கோயிலூர், விழுப்புரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. திருவெண்ணெய்நல்லூர் சுற்று வட்டார பகுதிகள், மாம்பழப்பட்டு சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் கண்டாச்சிபுரம், வீராங்கிபுரம் சுற்று வட்டார பகுதிகள், வாழப்பட்டு சுற்று வட்டார பகுதிகள், அரசூர் சுற்று வட்டார பகுதிகள், பரிக்கல் சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் மிக பரவலாக மழை மேகங்களை பார்க்க முடிந்தது. இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் படத்தை நான் முற்று நோக்குகையில், இப்போ இந்த காணொலியை நான் பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் என்பது இரவு 8 மணி. இன்றைக்கு தேதி 1/9/2024. சில மணி நேரங்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. அது தொடர்பாகவும் நான் சில விஷயங்களை பகிர்றேன். முதல்ல நம்ம மழை வாய்ப்புகளையும் தற்சமயம் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்நேர தகவல்களையும் பார்த்து விடலாம். இப்பொழுது தேதி சொல்லிட்டேன் இல்லையா, செப்டம்பர் மாதம் 1ஆம் நாள் 2024ஆம் வருடம், நேரம் இரவு 8 மணி. இப்பொழுது நிகழ்நேரத்தில், அதாவது சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் படத்தில் விக்கிரவாண்டி சுற்று வட்டார பகுதிகளில் மிக தீவிரமான உக்கிரமான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இது வந்து ஒரு 7:45 7:50 மணி வாக்கில் பதிவாகி இருக்கக்கூடிய ரேடார் படம். நீங்கள் ஒருவேளை முண்டியம்பாக்கம், விக்கிரவாண்டி சுற்று வட்டார பகுதிகளில் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இவை போக விழுப்புரம் சுற்று வட்டார பகுதிகளில் கோலியனூரில் பஞ்சமாதேவி, காந்தாரக்கோட்டை, பண்ருட்டி சுற்று வட்டார பகுதி, பன்ருட்டிக்கான மழை வாய்ப்புகள் தொடர்பாகவும் நம்ம பிற்பகல் விவாதித்திருந்தோம். பண்ருட்டி முதல் விழுப்புரம் வரை இடையிலான அந்த அநேக இடங்களாக இருக்கட்டும், இல்லை விழுப்புரம் முதல் விக்கிரவாண்டி வரை இடையிலான அந்த பெரும்பாலான பகுதிகளாக இருக்கட்டும், குறிப்பாக விக்கிரவாண்டி சுற்று வட்டார பகுதிகளில் பரவலாக தீவிரமான மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இவை மட்டுமல்லாது வீரபெருமாநல்லூர், நத்தம், இந்த நத்தம் வந்து நான் சொல்கிறது வந்து இழுப்பையூர் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அரசூர் அருகில் இருக்கக்கூடிய ஒரு பகுதின்னு சொல்லலாம். பண்ருட்டிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி. ஸோ இழுப்பையூர் சுற்று வட்டார பகுதிகள், மங்களம்பேட்டை சுற்று வட்டார பகுதிகள், கொழுமாங்குடியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. சாரி, கோணாங்குப்பத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. கடலூர் மாவட்ட மேற்கு பகுதியான வேப்பூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. விருத்தாச்சலம் பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. புதுச்சேரி மாவட்ட பகுதிகளும் பலனடைய போகிறது. அதில் மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போவது கிடையாது. நீங்கள் ஒருவேளை புதுச்சேரி மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட புதுச்சேரி மாவட்டத்தில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் அடுத்து வரக்கூடிய சில நிமிடங்களில் அல்லது சில மணி நேரங்களில் உங்கள் பகுதிக்கு மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இங்கே நான் பகிர்ந்து கொள்கிறேன். இவை போக நாம் பார்த்தோமேயானால் மாலை நேரத்தில் சென்னை மாநகரிலேயே கூட சென்னை மாநகரினுடைய தெற்கு புறநகர் பகுதிகளில் குறிப்பாக தூறல் மழையானது பதிவானது. சில இடங்களில் கனமழை பதிவாக இருக்கிறது. குறிப்பாக கல்பாக்கம், ஏடையூர் சுற்று வட்டார பகுதிகள், அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. அதே போல் ஓரத்தி சுற்று வட்டார பகுதி, திண்டிவனத்துக்கு கொஞ்சம் வடக்கே இருக்கக்கூடிய பகுதி, திண்டிவனம் மதுராந்தகம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள்னு சொல்லலாம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னாக்கா மாலை 5:30 மணி வாக்கில் பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. அதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னாக்கா செங்கல்பட்டு சுற்று வட்டார பகுதிகள், இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4:20 4:30 மணி வாக்கில் மிக பரவலான மழை மேகங்களை பார்க்க முடிந்தது. வாலாஜாபாத், செங்கல்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல் நம்முடைய திருவண்ணாமலை மாவட்ட பகுதியான சேட்பட்டு சுற்று வட்டார பகுதிகள், சேட்பட்டு போலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் சில மணி நேரங்களுக்கு முன்பாக மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. தருமபுரி மாவட்டத்திலும் பெண்ணாகரத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் பெண்ணாகரம், பாலக்கோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட பரவலான மழை மேகங்களாக நம்மளால் பார்க்க முடிந்தது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா பிற்பகல் நேரத்திலலாம் நம்ம திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், குறிப்பாக ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில், இந்த பகுதிகளெலாம் நம்ம வந்து மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தோம். மாதிரியெலாம் அந்த அளவுக்கு காட்டாது, ஆனால் மழையெல்லாம் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி தான் நடந்திருக்கிறது. களம்பூருக்கு மேற்கே இருக்கக்கூடிய அந்த ஜவ்வாது மலை பகுதிகளில் செண்பகத்தோப்பு, அதே போல் களத்தூர் சுற்று வட்டார பகுதிகள், பெரியமலை சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து தஞ்சன் கொள்ளை சுற்று வட்டார பகுதிகள், முள்ளிப்பட்டி மாதிரியான பகுதிகள், நொச்சிமலை, ஸோ இங்கெல்லாம் கீழ் சிலம்பாடி, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. நீங்கள் யாராவது அங்கே இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் ஆசனம்பேட்டு சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேனால் செங்கல்பட்டு. ஸோ செங்கல்பட்டில் மழையானது நிச்சயமாக பதிவாகி இருக்க வேண்டும். ஸோ புறநகர் பகுதியான நம்முடைய குரோம்பேட்டை பகுதியில் கூட பார்த்தீங்கன்னாக்கா சில மணி நேரங்களுக்கு முன்பு தூறல் மழையெல்லாம் பதிவாகி இருந்தது. மதிய நேரத்தில் ஓரளவுக்கு மழையானது பதிவாகி இருந்தது. இப்போ திருக்கழுக்குன்ற மாதிரியான பகுதிகளிலும் மாலை 5 மணி வாக்கிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. மாமல்லபுரம், கல்பாக்கம் சுற்றுவட்டார பகுதிகள், கூவத்தூர் சுற்றுவட்டார பகுதிகள், விட்டலாபுரம் சுற்றுவட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. வந்தவாசி, சேட்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. இப்பொழுது பலனை விழுப்புரம் மற்றும் பண்ருட்டி சுற்றுவட்டார பகுதிகள், அதாவது கடலூர் மாவட்ட வடக்கு பகுதிகள், புதுச்சேரிக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், புதுச்சேரி மாவட்டத்திற்கு நெருக்கமான பகுதிகள் அதிக பலனை அடைந்து வருகிறது. புதுச்சேரி மாவட்டமும் பலனடைய போகிறது. அதை நான் மீண்டும் ஒரு முறை இங்கே பகிர்ந்து கொண்டு விட்டு இந்த காணொலியை நிறைவு பண்ணிக்கிறேன்.
பிற்பகல் நேரத்தில் நம்ம தென் உள் மாவட்டங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. குறிப்பாக அந்த திருப்பத்தூர் பகுதிகளில், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் காரைக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய பகுதிகளில் பிற்பகல் நேரத்திலும் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா ஒரு கட்டத்தில் அந்த மழை மேகங்கள் கடல் பகுதிகளையும் அடைந்து இப்பொழுது கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருப்பதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. அவ்வளோதான் தோழர்களே, இந்த நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய காணொலி மற்றும் மழை வாய்ப்புகள் அடங்கிய காணொலி. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் நான் நிகழ்நேர தகவல்களை தொடர்ச்சியாக பதிவு செய்வதற்கு எனக்கு ஒரு உந்து சக்தியாக அமையும் அப்படிங்கிறத இந்த வீடியோவின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். முடிஞ்சால் நமது யூடியூப் பக்கத்தையும் நமது முகநூல் பக்கத்தையும் நீங்கள் ஃபாலோ அல்லது சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.